ஓம் சாந்தி. நான் ஒரு ஆத்மா என்று உணரும் போது சிவபாபாவின் அன்பே எனது முதல் அடையாளமாகிறது. அந்த அன்பு என்னை முழுமையாக பாதுகாக்கும் தாய்மையின் வெப்பமாகவும் தந்தையின் உறுதியான ஆதரவாகவும் அனுபவமாகிறது. அந்த அன்பின் அடிப்படையில் ஆத்மா பயமற்றதாகவும் நிச்சயமாகவும் நிலை பெறுகிறது. அந்த அன்பிலிருந்து நான் சிவபாபாவின் குழந்தை என்ற உரிமையை உணர்கிறேன். அந்த உரிமை என் உள்ளத்தில் தன்னம்பிக்கையையும் சுயமரியாதையையும் நிலைநாட்டுகிறது. ஞானத்தின் மூலம் நான் என் மனம், புத்தி, சன்ஸ்காரங்களை சாட்சியாக பார்க்க கற்றுக்கொள்கிறேன். அந்த ஞானம் என்னை ஸ்ரீமத்தின் வழியில் ஒவ்வொரு அடியையும் சரியாக எடுக்க வைக்கிறது. அந்த ஞானம் குழுவில் ஒருவர் சொல்வதை மற்றொருவர் ஏற்றுக்கொள்ளும் உயர்ந்த பண்பை எனக்குள் உருவாக்குகிறது. நான் குழுவில் உண்மையான சிநேகியாக இருப்பதை கற்றுக்கொள்கிறேன்.
நான் ஒருவரின் கருத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்வதில் அன்பின் உயரத்தை அனுபவிக்கிறேன். நான் ஏக்மத் நிலையை என் ஆத்மாவின் ராஜ தர்மமாக ஏற்றுக்கொள்கிறேன். நான் ஏக்கஸ்திதியை என் தினசரி யோக நிலையாக நிலைநாட்டுகிறேன். நான் தனிப்பட்ட எண்ணங்களை தியாகம் செய்யும்போது ஆத்ம சக்தி அதிகரிப்பதை உணர்கிறேன். நான் குழுவில் அன்பான நடத்தை காட்டும்போது மற்றவர்களும் நெருக்கத்தில் வர தைரியம் பெறுவதை பார்க்கிறேன். நான் ஒற்றுமையின் சக்தி ராஜ்ய ஸ்தாபனையின் விதையாக இருப்பதை உணர்கிறேன். நான் சத்யுகத்தின் ஏக ராஜ்ய சன்ஸ்காரம் இன்றே என்னுள் விதைக்கப்படுவதை அனுபவிக்கிறேன். நான் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஒருமித்த நிலையை பாதுகாக்கிறேன். நான் கருத்து வேறுபாடுகளை அன்பின் சக்தியால் கரைக்கிறேன். நான் ஒரே விதமான மனோநிலையின் மூலம் சக்தி வீணாகாமல் சேமிக்கிறேன். நான் ஒற்றுமையின் கோட்டையில் மாயா தோல்வி அடைவதை அனுபவிக்கிறேன். நான் என் நிலை மூலம் சேவையின் வேகத்தை அதிகரிக்கிறேன்.
அனுபவம் எல்லையற்ற சக்தியால் என்னை நிரப்புகிறது. நான் உலகிற்கு சுப ஆசீர்வாதங்களை வழங்குகிறேன். அந்த நிலை முழுமையான பரிபூரணத்தை உணர்த்துகிறது. அனுபவங்கள் என்னை அமைதி மற்றும் ஆழ்ந்த மௌனத்தின் இலக்கிற்கு அழைத்து செல்கின்றன. நான் தேவதை ஆத்மாவாக நிலை பெறுகிறேன். அந்த நிலை சிவபாபாவின் விருப்பத்தையும் உலக சேவையையும் ஒரே நேரத்தில் நிறைவேற்றுகிறது. அந்த நிலை சிவபாபாவின் வரதானத்தின் விளைவாகிறது. வரதானம் என் ஒவ்வொரு சுவாசத்திலும் செயல்படுகிறது. அந்த வரதானம் குழுவை வெற்றியின் கருவியாக மாற்றுகிறது. அந்த வரதானம் சத்தியுக ராஜ்யத்தின் விதையாக என்னுள் நிலை பெறுகிறது. அந்த வரதானத்தில் நான் உண்மையான சிநேகியாக நிரந்தர வெற்றியை அடைகிறேன். ஓம் சாந்தி.